வணக்கம் மக்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி. நித்திய கல்யாணி என்று அழைக்கக்கூடிய அந்த செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, அதோட பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்க செடி பேர் தான் நித்திய கல்யாணி. எப்படி இருக்குன்னு பாருங்கள், பார்த்தீங்களா? நித்திய கல்யாணி. இந்த செடியை வந்து மூன்று வகையில் வந்து அழைக்கிறாங்க. ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா நயன்தாரா. உடனே நடிகை நயன்தாரான்னு போயிடக்கூடாது, நயன்தாரா. அப்புறம் பார்த்தீங்கன்னா பட்டிப்பூ. இன்னொன்று தான் சுடுகாட்டு மல்லி. பேர் வித்தியாசமாக இருக்குல்ல, சுடுகாட்டு மல்லி என்று அழைக்கக்கூடிய இந்த நித்திய கல்யாணி செடி தான் இது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு விதமான கலரில் இருக்கும். ஒன்று வந்து வெள்ளை நிறத்தில் பூத்து குலுங்கும், இன்னொன்று இளஞ்சிவப்பு நிறத்தில் இந்த மாதிரி கலரில் இருக்கும். வந்து ஒரு முக்கிய பங்கு வகிக்குன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான செடி தான் இந்த நித்திய கல்யாணி. அதாவது சுடுகாட்டில் வந்து அதிகமாக ஏன் சுடுகாட்டு பூன்னு சொல்கிறாங்கன்னா, இது அதிகம் வந்து இந்த சுடுகாட்டில் தான் அது பூத்து குலுங்கும். அதிகமாக பார்த்திங்கன்னா சுடுகாட்டில் பூத்து குலுங்கும். ஏன்னா சில பேர் பயந்துருவாங்க அப்படிங்கிறதுக்காக இந்த செடியை வந்து அங்கே வளர்ப்பாங்க. பூத்து குலுங்கிறத பார்க்கும் பொழுது ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த பய உணர்வுலேருந்து நீக்கக்கூடிய வகையில் இந்த செடி ஏற்படுத்தும் ஒரு காரணத்தினால இந்த செடியை வந்து சுடுகாட்டில் வந்து அதிகமாக நட்டு வச்சுருவாங்க, வளர்ப்பாங்க. அதனால தான் அது சுடுகாட்டு பூன்னு சொல்லி அழைக்கிறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நாளடைவில் இப்போ பார்த்திங்கன்னா வீட்டில் வளர்க்குறாங்க. அழகுக்காகவும் மருத்துவம் நிறைஞ்சு காணப்படுறதுனால இதை வந்து இப்போ வீட்டுக்கு முன்னாடி வளர்க்குறாங்க. நான் நிறையா வீடுங்களில் நானே பார்த்துருக்கேன். இப்போ நீங்கள் இப்போ உங்கள் பார்த்துட்டு இருக்கிறதும் பார்க்குறதும் வீட்டுக்கு முன்னால் தான். இந்த செடியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், ஒரு வீட்டுக்கு முன்னால் தான் இருக்காங்க. வீடு காலி பண்ணி போயிட்டாங்க. அதனால் வந்து ஷூட் பண்ணிக்கிட்டு இருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. வீட்டுக்கு முன்னால் வளர்க்கலாம். ஒரு சிறந்த செடி இந்த ஒரு நித்திய கல்யாணி. பாருங்கள், இதோட பயன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புற்றுநோய்க்கு ஒரு முக்கிய பங்காக இது விளங்குது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா நீரிழிவு நோய் என்று சொல்லக்கூடிய சர்க்கரை நோயை குணப்படுத்தக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாம். ரெண்டுமே ஒரு ஏற்படுத்தக்கூடிய வகையிலே இந்த செடி இருக்குன்னு சொல்லலாம். அதுவும் குறிப்பாக புற்றுநோய் செல்களை வந்து அழிக்கும் தன்மை கொண்ட செடி இந்த நித்திய கல்யாணிங்க. அதேமாதிரி சர்க்கரை நோய்க்கு ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாம்.
நம்ம எல்லாத்தையும் மறந்துடுறோம், இயற்கை மருத்துவத்தை மறந்துடுறோம். ஏதோ கிடைக்கிறத சாப்பிட்டுக்கிட்டு வாழ்க்கையை நடத்திக்கிட்டு இருக்கோம். ஆண்டவனாக பார்த்து இயற்கையே நமக்கு வந்து ஒரு சில மருந்தெல்லாம் கொடுத்து, மருத்துவ செடியெல்லாம் கொடுத்துருக்கு. அதை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி நாம் பயன்படுத்தினோம்னா நம்மளோட வாழ்க்கை நிலை நீண்ட காலம் இருக்கும் என்பது மிகையாகாது. நித்திய கல்யாணி ஒன்றும் இல்லைங்க. இந்த பூ பார்த்திங்களா, அதாவது இரத்தத்தில் உள்ள சர்க்கரையின் அளவை வந்து ஒரே சீராக வைக்கக்கூடிய மகத்துவம் இந்த நித்திய கல்யாணிக்கு இருக்குங்க. பாருங்க, ஒன்றும் இல்லை, இந்த பூ அப்படியே இப்படி பறிக்கிறீங்க, அப்படி பறிச்சிடுறீங்க. இதை பறித்து ஒரு 4-5 பூ, ஒரு 6-7 பூ பறிச்சிக்கிங்களேன், காசா பணமா அப்படியே பூத்து குலுங்குது. அப்படி பறிச்சிக்கிங்க. இந்த மாதிரி பறித்து எடுத்துக்கிட்டு பாருங்க எப்படி கிடச்சிரும் அந்த பூ எப்படி இருக்குது பார்த்தீங்களா. இந்த பூவை அப்படியே வந்து சுடு தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா கொதிக்கும். கொதிஞ்ச பிறகு தேவைப்பட்டால் கொஞ்சோண்டு கருப்பட்டி வெல்லம், இல்லைன்னா நாட்டு சர்க்கரை அதோடு கலந்து வடிகட்டி மாலை இருவேளை தினமும் நீங்கள் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய சுகரின் அளவை சீராக வைக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த நித்திய கல்யாணி பூ வந்து கொடுக்குங்க. பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். டெய்லியும் சாப்பிடணும். காலை மாலை என்ற இரு வேளை அளவுக்கு நீங்கள் தினமும் எடுத்துக்கிட்டு வரும் பொழுது இரத்தத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய சுகரோட அளவை வந்து சீராக வைத்து உங்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும் தன்மையை இந்த நித்திய கல்யாணி ஏற்படுத்துங்கிறதுல எந்தவித மாற்று கருத்து இல்லை. அற்புதமான செடி தான் இந்த நித்திய கல்யாணி. டீக்கு பதிலாக காலையில் வந்து இதை ஒரு நீங்கள் வந்து தேநீர் மாரி எடுத்துக்கலாம். நம்ம டீ வந்து பாலை சேர்த்து டீயை குடிக்கிறோம் பார்த்தீங்களா, அதெல்லாம் நிறுத்திடுங்க. இதை வந்து நமக்கு வந்து பிரச்சனை தீரணும், சர்க்கரை நோய் தீரணும். அதுக்கு நாம் என்ன செய்யணும்? இது போன்ற மாற்று ஏற்பாடுகளை வந்து நாம் பயன்படுத்தும் பொழுது அந்த ஒரு பலன் கிடைக்கும். சரிங்களா? பாருங்கள், இப்போ கஷாயம் மாரி வச்சு நீங்கள் டெய்லியுமே நீங்கள் குடிச்சிட்டு வரும் பொழுது சர்க்கரை நோயே உங்களுக்கு வராதுங்க. படபடப்பு வராது, மயக்கம் அளவை வந்து ஒரே சீராக வச்சுருக்கோம். எப்படி நம்ம சர்க்கரை நோயை குணமாக்குதோ, புற்றுநோய் உள்ளவங்களுக்கும் இது மருந்தாக பயன்படுது. புற்றுநோய் அதாவது ரத்தத்தில் செல்கள், அந்த புற்றுநோய் செல்கள் இருந்துச்சுன்னா அதை வந்து தேடி கண்டுபிடிச்சி அழிக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த சுடுகாட்டு மல்லி கொடுக்கும். இதே போல் தான் இந்த பூவை அப்படியே பறித்து நல்லா கொதிக்க தண்ணியில் கொதிக்க வச்சு பனவெல்லம் அல்லது கருப்பட்டி வெல்லத்தை போட்டு நீங்கள் ஒரு கஷாயம் மாதிரி வச்சு நீங்கள் டெய்லியும் குடிச்சிட்டு வரும் பொழுது புற்றுநோய் செல்களை அழித்து உங்களை வந்து விரைவில் குணமாக்கக்கூடிய தன்மையை வந்து இந்த நித்திய கல்யாணி கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லைங்க. ஒரு சிறந்த மருந்துங்க, ஒரு அற்புதமான மருந்து. அதேமாரி உடம்பு வலி வந்து அடித்து போட்டாப்புல இருக்கும், ஏந்திரிக்க முடியாமல் தூங்குவாங்க. அது போன்ற தருணங்களிலையும் நீங்கள் இது போல் நான் சொன்ன தேநீர் மாரி நீங்கள் தயாரித்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடம்பு வலியை குறைச்சி ஒரு முழுமையான ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். ஒரு அற்புதம் நிறைந்த செடி தான் இந்த நித்திய கல்யாணி. எப்படி இருக்குது பாருங்கள், சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? அதனால் இது வீட்டில் வளருங்க. இது வீட்டுக்கு முன்னால் தான் வளர்த்துருக்காங்க பாருங்கள், பார்த்தா உங்களுக்கு தெரியும் எப்படி வளர்த்துருக்காங்க பார்த்தீங்களா, எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த நித்திய கல்யாணி என்று அழைக்கக்கூடிய சுடுகாட்டு மல்லி செடியோட மருத்துவ குணங்கள் என்ன, அதோட பயன்கள் என்ன, நாம் எவ்வாறு அதை பயன்படுத்த வேண்டும் என்ற விளக்கத்தினை இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்த்தோம். இதுபோல் வேறொரு வித்தியாசமான செடியுடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாமி. நன்றி, வணக்கம்.